Hello viewers, இன்றைக்கி Hello Samayal நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா முளைக்கட்டிய பாசிப்பயிறு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? முளைக்கட்டிய பாசிப்பயிறு செய்கிறதுக்கு நான் வந்து பாசிப்பயிறு எடுத்துக்கிறேன். அதுக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு டம்ளர் எடுக்கிறீங்கன்னா ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கூட ஊற வைங்க. இப்போ வந்து முதல்ல ஒரு தடவை தண்ணியில் அலசிக்கலாம். அலசிட்டு இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துட்டு ஒரு 8 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. முதல் நாள் நைட்டு ஒரு 8 மணிக்கு ஊற வைக்கிறீங்க அப்படின்னா மறுநாள் காலையில் 8 மணி வரைக்கும் இது கண்டிப்பாக ஊறணும். ஊறினதுக்கப்புறமா நம்ம ஒரு வெள்ளை கலர் ஒரு துணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் விரிச்சுக்கலாம். விரிச்சிட்டு இப்போ இந்த ஊற வச்ச பாசி பயிரை வந்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே இல்லாமல் வடிச்சிட்டு நம்ம இது எல்லாத்தையும் பயிரை மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே ஒரு கட்டி வச்சிடலாம். அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ காலையில் ஒரு 8 மணிக்கு நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது வந்து அடுத்த நாள் காலையில் 8 மணிக்கு தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். அது வரைக்கும் ஓப்பன் பண்ணக்கூடாது, அப்படியே விட்டுறணும். மறுநாள் காலையில் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், மறுநாள் காலையில் 8 மணி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம பாசி பயிர்னா வந்து நல்லா முளைச்சி வந்திருக்கு அப்படின்னு. பாசிப்பயிறு வந்து சீக்கிரமாகவே முளைச்சிரும். மற்ற எல்லா பயிரையும் விட பாசிப்பயிறு வேகமாகவே முளைச்சிரும். நல்லா முளை விட்டு வந்திருக்கு. இப்போ வந்து இது நம்ம வந்துட்டு சுண்டல் தாளிச்சுக்கலாம், குழம்பு வைக்கலாம், இல்லை வந்துட்டு நீங்கள் தோசை அந்த மாதிரி கூட செய்யலாம். என்ன உங்களுக்கு பாசிப்பயிரில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்களோ அது எல்லாமே வந்து இந்த முளைக்கட்டிய பாசிப்பயிரை வச்சு நீங்கள் பண்ணலாம். ஆனால் நீங்கள் நார்மலாக பண்ணுறதை விட இப்படி பண்ணும்போது சத்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக அப்படியே செய்யாமல் இந்த மாதிரி ஒரு 2 நாள் முன்னாடி இந்த ப்ரிப்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பாசிப்பயிரை சமைங்க. உங்களுக்கு சத்து இன்னும் 3 மடங்கு கூடுதலாகவே கிடைக்கும்.